அனைவருக்கும் வணக்கம். நம்ம தெளிவோம் சேனலை பார்த்து பயன்பெறுகிற, தெளிவுபெறுகிற உங்களுக்கு வாழ்த்துக்கள். நீங்கள் பெறுகின்ற இந்த தெளிவை, தெளிவு மனப்பான்மையை பிறரோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் தெளிவு அடைவதோடு பிறருக்கும் தெளிவடைய உதவி செய்யுங்கள். இந்த நலம் இல்லத்திலிருந்து உங்களை தேடி வருகிற இந்த காணொளி பதிவுகளை பெற்று வாழ்வில் மீண்டும் தெளிவடைய உங்களை வாழ்த்துகிறோம். போதையை பயன்படுத்துகிற ஒருவரின் மனநிலை மந்தமாக இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? எதையுமே உடனடியாக புரிந்து கொள்கிற அல்லது உடனடியாக முடிவெடுக்கிற, எடுத்த முடிவை நிறைவேற்றுகிற அந்த மனப்பக்குவம், மனப்பாங்கு குறைந்திருக்கும், மங்கி போயிருக்கும். இதை உடனே செய்ய வேண்டும், இந்த முடிவு உடனடியாக எடுத்துக்கப்பட வேண்டும் என்ற நிலையெல்லாம் வருகிற பொழுது போதையை பயன்படுத்துகிற அந்த நபருடைய கேள்வி எப்படி இருக்கும் என்றால், என்ன அவசரம், கொஞ்சம் காத்திருக்க மாட்டாங்களா, எனக்காக வெயிட் பண்ண மாட்டாங்களா, அவங்க அவ்வளோ பெரிய ஆளா, இப்படியெல்லாம் கேள்விகளை கேட்டுக்கொண்டே செல்வார்கள். ஆனால் இது உடனடியாக செய்யப்பட வேண்டிய ஒரு நிகழ்வு, செயல் என்பதை எளிதாக மறந்துவிட்டு புறந்தள்ளி விடுவார்கள். இரண்டாவது, என்ன அவசரம், அந்த மனப்பாங்கு. இந்த மனப்பாங்குக்கு பேரு தள்ளி போடுதல். தள்ளி போடுகின்ற மனப்பாங்கு, மனப்போக்கு. இந்த தள்ளி போடுகிற இந்த வார்த்தை ஆங்கிலத்தில் PROCRASTINATION என்று சொல்கிறார்கள். எதை உடனடியாக செய்ய வேண்டியுமோ அதை செய்து விடாமல், செய்து முடிக்காமல் தள்ளி போடுவது.
சரிங்க, இந்த தள்ளி போடுகின்ற மனநிலையால், மனப்போக்கினால் ஏற்படும் விளைவுகள் என்ன? ஒரு நபர் அவர் அலுவலகத்துக்கு போகணும் அப்படின்னு கேட்டால் அந்த சரியான நேரத்துக்கு சென்று சேர மாட்டார். ஏதாவது காரணம் சொல்வார். லேட்டாக போயிடுச்சு, பஸ்ஸு லேட்டாகிடுச்சு, பிரேக் டவுன் ஆயிடுச்சு, எப்படியாவது ஒரு கரையை சொல்லி அதை சமாளிப்பார். அதே நபர் வீட்டுக்கு வந்திருப்பாடு வீட்டின் தேவைகளையும் உடனடியாக செய்து முடிக்க மாட்டார். ஒரு பெற்றோரோ அல்லது மனைவியோ இந்த தேவைகள் எல்லாம் இருக்கு என்று சொன்னால் கூட என்ன அவசரம், நாளைக்கு வாங்கிக்கலாம், இல்லை அந்த இடத்துக்கு உடனே போகணும், நம்மளை வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னால் கூட இன்னைக்கு வேண்டாம், அடுத்த வாரம் போகலாம். இப்படி அடுத்த வாரம் அல்லது அடுத்து நாளைக்கு அப்படின்னு சொல்லுகின்ற அந்த வார்த்தை எளிதாக வரும். உடனடியான தேவையை அவர்களால் புரிந்து கொள்ள முடியாது. அவர்கள் உடனடியாக செய்து முடிக்க மாட்டார்கள். வீட்டில் அரிசி இல்லை, அல்லது கரண்ட் வேலை செய்யலை, அல்லது மோட்டர் தண்ணி எடுக்கிற மோட்டர் வேலை செய்யலை அப்படின்னு சொன்னால் கூட இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணு, இப்போ என்ன அவசரம் அப்படின்னு என்ன அவசரம் என்பதை திரும்ப திரும்ப கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். தன்னையும் பராமரிக்க மாட்டார்கள். எப்படி? நேரத்துக்கு சாப்பிட மாட்டாங்க, தள்ளி போடுவாங்க. காலை 8 மணிக்கு 9 மணிக்கு சாப்பிடணும்னு கேட்டால் அவங்க 10 மணிக்கு சாப்பிடுவாங்க. மதிய சாப்பாடு என்ன அவசரம், 3 மணிக்கு சாப்பிட்றேன். அல்ல இரவு சாப்பாடு நைட் 11 மணிக்கு சாப்பிட்றேன், இப்போ என்ன அவசரம் என்று சொல்லி தன்னையே நியாயப்படுத்தி கொள்வார்கள். அப்ப தன்னையே பராமரிக்க முடியாத அந்த தெளிவற்ற நிலையில் அவர்கள் இருப்பார்கள். யார் அவங்க? இந்த PROCRASTINATION, தள்ளி போடுகிற குணமுடைய அந்த போதை அல்லது குடி நோயாளிகள். இது அவங்களை மட்டும் பாதிக்கல, அவர் குடும்பத்தையும் பாதிக்குதே. பெற்றோர் உடம்பு சரியில்லை, தாய் உடம்பு சரியில்லை, டாக்டருக்கு கூட்டிகிட்டு போகணும். இவர் கேட்பார், என்ன அவசரம்? மனைவி தேவைகள் இருக்கிறது, வீட்டு தேவையை பூர்த்தி செய்யணும், கேஸ் தீர்ந்து போச்சு வாங்கணும்னு கேட்டால் இப்போ என்ன அவசரம், சமாளிச்சுக்கோ. அப்போ வீட்டு தேவைகளையும் அவரால் உடனடியாக செய்து முடிக்க முடியாது. அவ பிள்ளைகள் இன்னைக்கு தேர்வு கட்டணம் கட்டணும், இப்போ என்ன அவசரம், நாளை கட்டிக்குவோம், ஸ்கூல் அங்கே தானே இருக்கும், நீ ஸ்கூலுக்கு போ, நான் வந்து வாத்தியாரை பார்க்குறேன், நான் வந்து ஹெட்மாஸ்டரை பார்க்குறேன், நான் வந்து பிரின்ஸிபால்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பெற்ற பிள்ளைகளுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்துவார்கள். ஆக ஒரு காரியத்தை தள்ளி போடுவதால் மனைவிக்கும் பிள்ளைகளுக்கும் மன உளைச்சலை ஏற்படுத்துகிற நபராக இருப்பார். மன உளைச்சல் மட்டும் இல்லை, மன அழுத்தம் இருக்கும். உதாரணத்துக்கு அந்த பிள்ளைகள் போயிட்டு அன்னைக்கு அந்த தேர்வு கட்டணத்தை கட்டல அப்படின்னு கேட்டால் என்ன பண்ணுவாங்க, அந்த வகுப்பறைக்கு வெளியில் நிற்கணும். பெருத்த அவமானமாக இருக்கும். வளர்ந்த பிள்ளைகள், டீனேஜ் பிள்ளைங்க அந்த வகுப்பறைக்கு வெளியில் நிற்கும் பொழுது எவ்வளவு கூனி குறுகி போயிருப்பார்கள், எவ்வளவு ஒடுங்கி போயிருப்பார்கள், எப்படி நொடித்து போயிருப்பார்கள். தன்னுடைய சக மாணவர்கள் உள்ளே இருக்கும் பொழுது வகுப்பறையில் இவங்க வெளியில் நின்று இருக்க வேண்டிய சூழல். எதனால்? அப்பா அந்த தேர்வு கட்டணத்தை செலுத்தவில்லை. அப்போ அந்த தந்தை கணவர் செய்ய வேண்டிய காரியங்களை அந்த தகுந்த நேரத்திற்கு செய்யாததால் மனைவியும் வீட்டில் கஷ்டப்படுவாங்க, அம்மாவுக்கு மன உளைச்சல். அந்த பள்ளிக்கூட சூழலில் அந்த பெற்ற பிள்ளைகளுக்கும் மகனுக்கும் மகளுக்கும் பெரிய மன உளைச்சலாக இருக்கும், அவமானமாக இருக்கும், தலை குனிஞ்சு நிற்பாங்க. இப்போ இந்த சூழ்நிலையெல்லாம் யார் ஏற்படுத்துகிறது? இந்த தள்ளி போடுகின்ற மனப்பான்மை ஏற்படுத்தும். இந்த தள்ளி போடுகின்ற மனப்பான்மை பெரும்பாலும் ஆதிக்கு யாருக்கு இருக்கும்? குடிக்கின்ற, போதையை பயன்படுத்துகின்ற அந்த நபரு கண்டிப்பாக இருக்கும். போதையை பயன்படுத்தாத வரை ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பார், தேனி மாதிரி இருந்திருப்பார். எதெல்லாம் செய்து முடிக்க வேண்டுமோ அதை உடனடியாக செய்து முடித்திருப்பார். ஆனால் போதையை பயன்படுத்த தொடங்கிய பிறகு எல்லாமே காலதாமதம். காலதாமதம் மட்டும் கிடையாது, அந்த காலதாமதத்தால் தள்ளி போடுவதால் பிறகு பார்த்து கொள்ளலாம். அப்ப அவருடைய கேரக்டர் மாறுது. அதை தள்ளி போடுகின்ற குணத்தினால், கேரக்டர்னால் என்ன ஆகுது? மற்றவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். யார்? குறிப்பாக தன்னோடு வாழ்கின்ற தன்னுடைய பெற்றோரும், குறிப்பாக அவருடைய மனைவியும் அவருடைய பிள்ளைகளிடம் தினம் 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 மன உளைச்சலுக்கும் மன அழுத்தத்திற்கும் அவமானத்திற்கும் ஆட்கொள்ளப்படுகிறார்கள். இதாங்க இந்த தள்ளி போடுகின்ற மனநிலையால் வருகிற பேராபத்து.
ஒரு கடல் இது எந்த ஆபத்தை இது விளைவிக்கும்? அவருக்கும் விளைவிக்கும், தன்னை சூழ்ந்து வாழுகின்ற பிறருக்கும் அது பேராபத்தையும் நல்வாய்ப்புகளையும் அது தட்டி பறித்துவிடும். அப்ப செய்ய வேண்டிய காரியங்களை தகுந்த நேரத்தில் செய்தால் தானே வெற்றியை நாம் பார்க்க முடியும். குறிப்பாக அவருடைய பிள்ளைகள் வெற்றியை பார்க்க முடியும். தேர்விலும் சரி, மற்ற சோதனையும் சரி. அப்ப தள்ளி போடும் பொழுது அவருடைய மனநிலை பாதிக்கப்படுகிறது, அவருடைய நோக்கங்கள் எல்லாம் மாற்றப்படுகிறது, எண்ணங்கள் சிதைக்கப்படுகிறது. அவருடைய ஆர்வம், சாதிக்க வேண்டும், படிக்க வேண்டும், முன்னேற வேண்டும் என்ற அந்த எண்ணங்கள் எல்லாம் சுக்கு நூறாக உடைக்கப்படுகிறது. அப்ப பிள்ளைகளின் எதிர்காலமே கேள்விக்குறியாக மாறுகிறது. யாரால்? வீட்டில் குடிக்கின்ற தன்னுடைய தந்தையால், வீட்டில் இருக்கிற தன்னுடைய கணவரால். அப்ப எவ்வளவு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் என்று யோசித்து பாருங்களேன். இப்ப இப்படிப்பட்ட அந்த தள்ளி போடுகின்ற மனநிலையில் வாழுகின்ற அந்த நபர்களுக்கு உதவி கண்டிப்பாக தேவை. அவர்களுக்கு தெளிவு வேண்டும், அவர்களுக்கு ஆலோசனை வேண்டும். கண்டிப்பாக நல்ல மனநல மருத்துவரிடம் சென்று ஆலோசனை பெற வேண்டும். இது உகந்ததல்ல. தள்ளி போடுகின்ற மனப்பாங்கு, மனப்போக்கு, அந்த ஒரு தள்ளி போடுகின்ற கேரக்டர் அவரையும் நாசப்படுத்தும், அவருடைய குடும்பத்தையும் அழித்துவிடும். குடும்பத்திற்கு எந்த விதமான வெற்றியை கொண்டு வராது. குறிப்பாக அவருடைய பிள்ளைகளுக்கு எதிர்காலத்தை எல்லாம் அழித்துவிடும், நாசமாக்கிவிடும். இந்த ஆலோசனைகள் எல்லாம் அவருக்கு கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக கொடுத்து உதவி அவரை வெளியே கொண்டு வர முடியும். அதற்கு உங்களுடைய பொறுப்பும் உங்களுடைய ஒத்துழைப்பும் அவசியம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.